வணக்கம். அயோத்தியிலே நாளை மறுநாள் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தருணம் நிகழப்போகிறது. அயோத்தி ஸ்ரீராமனுடைய கும்பாபிஷேகம், பிராண பிரதிஷ்டை நடைபெறுகின்ற இந்த தருணத்தை, இந்த நாளை இந்திய நாடு முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே பல்வேறு இடங்களில் ராம பக்தர்கள், கோயில் நிர்வாகம் ராமபிரானுடைய கும்பாபிஷேகனுடைய நிகழ்வினை பார்ப்பதற்காக ஏற்பாடும் அன்னதானம் மற்றும் சிறப்பு பூஜைகள் ஏற்பாடு செய்து கொண்டிருந்ததையெல்லாம் நேற்று முதல் தமிழக அரசு காவல்துறை வாயிலாக மிரட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். பல்வேறு இடங்களில் இதற்காக பக்தர்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர்களுக்கு மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த சிறப்புமிக்க நாளை நம்முடைய வீடுகளில் எல்லாம் விளக்கேற்றி கொண்டாடச் சொல்லியிருக்கிறார். தமிழக அரசு பக்தர்களுடைய உணர்வுகளை மதிக்காத வகையிலே இம்மாதிரி எல்லாம் மிரட்டுகின்ற தொனியில் இருக்கின்ற பொழுது நாம் அத்தனை பேரும் நம்முடைய ராமபக்தியை காட்டுவதை இன்னும் எழுச்சியாக கொண்டாட வேண்டும். அத்தனை பேர் வீடுகளிலும் 5 தீபங்களை ஏற்ற சொல்லியிருக்கிறார் பிரதமர். தமிழகம் முழுவதும் நம்முடைய வீடுகளில் நூற்றுக்கணக்கான கார்த்திகை தீபத்தை ஏற்றுவது போல இந்த தீபத்தை ஏற்றி நாம்